ஹலோ my dear செல்லக்குட்டீஸ், நான் வந்துட்டு இன்றைக்கி ஒரு பேபி கேரிங் வீடியோ தான் போடலான்னு சொல்லி வீடியோ எடுத்திருந்தேன். அதாவது வந்து பார்த்தோன்னா, பேபிஸ்க்கு தொட்டில் கட்டும்போது மேக்ஸிமம் வந்து வீட்டில் இருக்கிற காட்டன் சாரியவே எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது நம்மளுக்கு தேவையான மாதிரி நம்ம வந்து கன்வீனியண்ட்டாக கட்டிக்கலாம். இப்போ வெளியிலலாம் வாங்கினோன்னா அந்தளவுக்கு கன்வீனியன்ட் வந்து இருக்காது. நான் எப்படி வந்து டை பண்ணணும் நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். பட் வந்து நம்ம என்ன யூஸ்ஃபுல் அப்படின்னா, நம்ம வந்துட்டு வீட்டில் இருக்கிற சாரீ யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு சைடு மட்டும் கொஞ்சம் அதிகமான துணியை வந்து வால் மாதிரி விட்டுக்கலாம். அது விடுறதுனால என்ன யூஸ்னால், நம்ம வந்து இந்த மாதிரி பாய் போட்டு பேபி பக்கத்துலேயே படுத்துட்டு அந்த வாலை பிடிச்சி ஆட்டணும் அப்படின்னா, அவங்க அழுகுறாங்க சினுங்குறாங்க அப்படின்றப்ப அதை யூஸ் பண்ணி நம்ம ஆட்டிக்கலாம். ஸோ அது ஒரு கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பேபிஸ் எப்பவுமே தூங்கும்போது பக்கத்தில் ஃபேன் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க மேலே. ஏன் அப்படின்னா வந்துட்டு கொசு கடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பேபிஸ்க்கு இந்த மாதிரி தொட்டில் கட்டும்போது தலை சைடு வந்துட்டு அதிகமாக துணி விடாமல் பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டட்டா.